எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு LIVEல கொஸ்டின்ஸ் எதுவும் கிடையாது. லேடிஸை யாராவது கேள்வி கேட்குறாங்களா என்ன? யாருமே கேட்கறது இல்லை இல்லையா? எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டே இருக்காங்களே தவிர, லேடிஸ்க்கு யாராவது ஒரு கொஸ்டின் கேட்குறாங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களா? உன்னோட ஃபீல் என்ன? நீ இன்னைக்கு எப்படி ஃபீல் பண்ற? இன்னைக்கு உன்னோட டே எப்படி போச்சு? அப்படின்னு யாராவது கேட்குறாங்களா என்ன? யாருமே கேட்கறது இல்லை இல்லையா? அது கேட்கணும்னு தோன்றதும் இல்லை. சொல்லுவாங்கன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பெயரற்று போனது என் அடையாளம், பெருகி போனது என் வீட்டு பாத்திரம், சுவைத்த நாக்குகளுக்கு தெரியவில்லை அதை சமைத்த கைகளின் வலி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வீட்ல இருந்து லேடிஸுக்கு நிறைய பேருக்கு வந்து அடையாளமே தெரியாம போயிடுச்சு. ஏன் அப்படின்னா அவங்கவங்க வாழ்க்கையே அப்படியே அவங்க வந்து குடும்பத்துக்காக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களே அவங்க மறந்துட்டாங்க. ஒரு சமயம் ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு அம்மா இருந்தாங்களாம். அவங்க வந்து ஒரு பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. குடும்ப சூழ்நிலைக்காக அவங்க அவங்க வேலையை விட்டுட்டு ஃபேமிலியை பார்த்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு குழந்தைங்கள்லாம் நல்லா படிச்சு பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா, அவங்களோட வாழ்க்கை அப்படியே எம்டியா இருக்கு. குழந்தைங்க படிச்சுட்டு அவங்க அப்பா கிட்ட போய் சொல்றாங்க, அப்பா நீங்க தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன், நீங்க நல்லா படிக்க வச்சீங்க அப்படின்னு சொல்லும்போதுதான் சமையக்கட்டுல அம்மா ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு புரியுது, நான் எங்க தொலைஞ்சு போயிட்டேன். வேகமா ஓடுறாங்க. ஓடி போய் அலமாரியை திறக்கிறாங்க. திறந்து அவங்க படிச்ச புக்ஸு, சர்டிஃபிகேட்ஸ் அதெல்லாம் வெளியில எடுக்கிறாங்க. அப்போ பையன் கேட்குறான், இதெல்லாம் என்னதுமா அப்படின்னு. நான் படிச்ச சர்டிஃபிகேட், நான் உங்களுக்காக என் கெரியர் எல்லாம் நான் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி உங்களை வளர்த்தேன். இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொன்னான். அப்போ பையன் அழுக ஆரம்பிச்சிட்டானா, என்னம்மா நீங்க இவ்ளோ பண்ணிருக்கீங்க, எங்களுக்காக இவ்ளோ விஷயம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டான். ஒரு பாட்டி இருந்தாங்களா, அந்த பாட்டிக்கு 70வது வயசு பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. செலிப்ரேட் பண்ணும்போது பாட்டியை பார்த்து எல்லாருமே வந்து, எங்க பாட்டி மாதிரி யாருமே இல்லை, இந்த பாட்டி வந்து எங்க தாத்தா இருக்கும்போதே குடும்பத்துக்காக நிறைய உழைச்சாங்க, நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க, தியாகம் பண்ணாங்க அப்படின்னு பாட்டியை பத்தி ஒவ்வொருத்தர் தியாகச்செம்மல், எங்களுக்கு நல்லா சமைச்சு கொடுப்பாங்க, நல்லா வந்து சாப்பாடு கொடுப்பாங்க அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வந்தாங்களாம். அதுக்கப்புறம் அந்த பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நிமிஷம் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. என்ன பாட்டி அப்படின்னு வேகமா உள்ள பெட்ரூம்குள்ள போய் அவங்க ஒரு டைரி வச்சிருந்தாங்க.
அந்த டைரி எடுத்துட்டு பாட்டி வேகமா வெளியில வந்தாங்களாம். வெளியில வந்து அந்த பாட்டி வந்து அவங்க பேரன்கிட்ட அந்த டைரிய கொடுத்தாங்களாம். இத படிப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதுல ஒவ்வொரு பக்கத்துலயும் ஒவ்வொரு வரி தான் எழுதிட்டு இருந்துச்சாம். என்ன வரி அப்படின்னா, இன்னைக்கு எனக்கு தலைவலி, யாருமே கேட்கல. இன்னைக்கு எனக்கு சினிமாக்கு போகணும்னு தோணுச்சு, ஆனா எல்லாருமே என்கிட்ட கேட்காமலே கிளம்பி போயிட்டாங்க. இன்னைக்கு எனக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் செய்யணும்னு தோணுச்சு, ஆனா யாருமே என்னை கேட்கல. இன்னைக்கு நான் டயர்டா இருந்தேன். இன்னைக்கு எனக்கு பாட்டு கேட்கணும்னு தோணுச்சு. இன்னைக்கு என் கனவுகளை உங்க கூட டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இங்க யாருமே கேட்கல அப்படின்னு ஒவ்வொரு பக்கத்துலயும் ஒவ்வொரு விஷயம் எழுதப்பட்டிருந்துச்சாம். அதை படிச்ச உடனே அப்படியே அந்த பர்த்டே கொண்டாட வந்த எல்லா கும்பலும் அப்படியே அமைதியாயிட்டாங்களாம். என்னடா இப்படி இருக்கே, இப்படி அமைதியாயிட்டாங்களே எல்லாரும் அப்படின்னு தோணுச்சாம். இதுதாங்க லைஃப். நம்ம என்னமோ சொல்ல நினைக்கிறோம், ஆனா சொல்ல முடியல. லேடிஸ் கிட்ட எத்தனை பேர் நம்ம கேக்குறோம், நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு. இனிய advance Bhogi. Okay, thank you, thank you. Happy Pongal to you. Happy Pongal. Thank you, thank you. நிஜமாவே மறக்க முடியாது. முதல் கமெண்ட், முதல் லைக். ரொம்ப நன்றி சார். அது மாதிரிதான். சாப்பிட்டாச்சா அக்கா? சாப்பிட்டுட்டேன். நான் எப்பயுமே கொஞ்சம் சீக்கிரமாவே சாப்பிட்டுருவேன். ஏர்லி டின்னர் ஒரு 7 மணிக்கெல்லாம் நான் சாப்பிட்டுருவேன் எப்பயுமே. சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு வந்து நான் சம்பா ரவையில கோதுமை உப்புமா செஞ்சு சாப்பிட்டேன். அசோக் ஹாய். உங்க வீட்லயும் லேடிஸ் இருப்பாங்க இல்லையா? வைஃப், அம்மா, இல்ல சிஸ்டர்ஸ், இல்ல கசின்ஸ், அவங்க கிட்ட யார்கிட்டயாவது நீங்க இந்த மாதிரி கேட்டிருக்கீங்களா? நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு? எல்லாருமே கேட்பாங்க, ஆனா எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு கேட்க மாட்டாங்க. அதுவும் லேடிஸோட லைஃப்ல நிறைய பேர் அப்படி நிறைய விஷயங்கள் மனசுல வச்சிருப்பாங்க. அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் அவங்க எதிர்பார்க்கறது நம்ம வெளியில கூட்டிட்டு போறதோ, நகை வாங்கி தர்றதோ, இல்லைன்னா நிறைய விஷயம் இல்ல. அவங்க வந்து எதிர்பார்க்கறது ஒரே ஒரு அட்டென்ஷன். நம்ம இங்கதான் இருக்கோம் அப்படிங்கிற ஞாபகம் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆமா, நமக்கு சோறு தான் முக்கியம். அது என்னமோ கரெக்ட் தான். நான் அடிக்கடி சொல்லுவேன், நல்லா சாப்பிடணும், நிறைய சாப்பிடணும், நல்லதை மட்டுமே சாப்பிடணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
<clears throat> நம்ம வீட்ல லேடீஸ் வந்து என்னென்ன ரோல் ப்ளே பண்றாங்க? அம்மான்னு ரோல் ப்ளே பண்றாங்க, அக்கான்னு ரோல் ப்ளே பண்றாங்க, தங்கச்சின்னு ப்ளே பண்றாங்க, அம்மான்னு ப்ளே பண்றாங்க. நெறைய ரோல் இருக்கு. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு எப்படி லேடீஸ் வந்து ஒரு ஸ்டேஜ்ல அது அதுவா மாறுறாங்க. அதெல்லாம் ஒரு விசித்திரமான விஷயங்க. நமக்காக நெறைய தியாகம் செய்றாங்க லேடீஸ். அவங்கள நெறைய பேர் வந்து ஐடென்டிஃபை பண்ணவே மாட்றோம். அதுதான் லைஃப்ல நம்ம அது சொல்லுவாங்க இல்லையா? ஒரு விஷயம். ஒரு ஒரு பொண்ணு வந்து சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்னா, அந்த வீடே வந்து ரொம்ப உண்மையா இருக்கும் அப்படிம்பாங்க. உண்மை மீன்ஸ் எல்லாருமே லைவ்லியா இருப்பாங்க. அந்த பொண்ணு சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்ல. ஹாய் சபா. ஹாய். அத ஒரு அப்படி சொல்லுவாங்க. ஒரு பொண்ணு வந்து ஹேப்பியா இருந்தா வீடே மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா அவங்க சுதந்திரமா இருந்தாங்க அப்படின்னா, வீடே ரொம்ப உண்மையா இருக்கும். ஸோ அதனால அவங்கள சுதந்திரமா என்ன அவங்க பிடிச்சிருக்கோ அத நம்ம செய்ய விட்டுட்டோம் அப்படின்னா, நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க அவங்க. அவங்க சில பேர் வந்து ரொம்ப முகமூடி மாரி போட்டிருப்பாங்க. வெளியில வந்து சிரிச்சுட்டே இருப்பாங்க. ஆனா உள்ள பயங்கரமா அழுதுட்டே இருப்பாங்க. என்ன செஞ்ச அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலா, என்ன ஃபீல் பண்றன்னு நீங்க கேட்டு பாருங்களேன் லேடீஸ் கிட்ட. ரொம்பவே நல்ல ஒரு அவங்களுக்கு ரொம்ப ஒரு எப்படி சொல்லலாம்? ஒரு அவங்க மனசுக்கு ஒரு இதமா இருக்கும். அவங்க அத தான் எதிர்பார்க்குறாங்க. பெண்ண வந்து சக்தின்னு சொல்றோம், தேவதைன்னு சொல்றோம், நெறைய விஷயங்கள் சொல்றோம். ஆனா யாராவது அதெல்லாம் செய்ய விடுறோமா அப்படின்னா இல்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா சாரதான்னு இருக்காங்க. அந்த அக்கா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டு வேலை பயங்கரமா செய்வாங்க. ரொம்ப ஹார்டான வேலை கூட ரொம்ப ஈஸியா செஞ்சுருவாங்க அவங்க. வீட்ல நல்லா வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து பேங்க்லயோ எங்கேயோ ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டே இருந்தாரு. கொஞ்ச நாள் முன்னாடி அவருக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைச்சது. ப்ரமோஷன் கிடைச்சோனே வீட்டுக்கு வந்து எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் எல்லாம் குடுத்தாரு. ஸ்வீட்லாம் குடுக்கும்போது, "நான் எவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த ப்ரமோஷன வாங்குனேன் தெரியுமா? நான் எவ்ளோ கஷ்டப்பட்டுருக்கேன்." அப்படின்னு அவங்க குழந்தைங்க கிட்ட அவங்கட்டலாம் சொன்னாரு. அப்போ கிச்சன்ல அவங்க அந்த சாரதா அம்மா வேலை பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அப்படியே அவங்க வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர், ரொம்ப கடினமான உழைப்பாளி, ரொம்ப பேசுவாங்க. ரொம்ப தைரியமான பொண்ணு. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க அப்படி சொன்னோனே, அப்ப நான் யாரு? இந்த குடும்பத்துல நான் கடினமா வேலை செய்யலையா? காலையில 5 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் வேலை செய்றேனே. <coughs> அப்படின்னு கேட்ட உடனே அவர் ஹஸ்பண்ட் வந்து, "நீ வீட்டு வேல தானே செய்ற. வீட்ல துணி துவைக்கிறது, சமைக்கிறது, அப்புறம் பாத்திரம் விளக்குறது இதெல்லாம் ஒரு வேலையா?" அப்படின்னு கேட்டாங்க. அடுத்த நாள் அந்த சாரதா அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா, காலையில எந்திரிக்கல அவங்க. அவங்க வந்து நல்லா டிராயிங் பண்ணுவாங்க ஆக்சுவலா சாரதா அம்மா. <clears throat> அவங்க என்ன பண்ணாங்கன்னா, காலைல எந்திரிச்ச உடனே ஒரு பேப்பர் எடுத்து டிராயிங் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அன்னைக்கு குழந்தைங்களுக்கு யூனிஃபார்ம் அயர்ன் பண்ணல, ஹஸ்பண்ட்க்கு லஞ்ச் குடுக்கல, குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் குடுக்கல, எதுவுமே பண்ணல. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து எல்லாமே என்ன பண்ணாரு, சரி ஒரு நாள் தானே வரையறாங்க அப்படின்னு சொல்லி வெளியில இருந்து வாங்கி குடுத்து ஸ்டூடண்ட்ஸ் குழந்தைங்கலாம் அனுப்பிட்டாரு. அனுப்புன பிறகு மத்தியானம் மறுபடியும் ஃபோன் பண்றாரு. அப்பயும் அவங்க நான் டிராயிங் பண்ணிட்டே இருக்கேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் அப்புறமா ஃபோன் பண்றேன் அப்படின்னோடனே அவர் மிரண்டுட்டாரு. நைட்டு வந்து அவங்க வந்து அவர் ரொம்பவே வருத்தப்பட்டு, நிஜமாவே உன்னோட வருத்தம் எனக்கு தெரியாம போச்சு. நீ ஒரு நாள் சமைச்சு குடுக்கல, குழந்தைங்களுக்கு வேலை செய்யல, அப்படியே ஸ்தம்பிச்சிருச்சு. என்னால ஆஃபீஸ்ல வேலை செய்யவே முடியல. என் ப்ரமோஷனுக்கு முக்கியமான காரணம் நீ தான். நீ இல்லைன்னா எனக்கு இந்த ப்ரமோஷனே இல்ல அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இங்க வந்து சாரதாம்மா சண்டை போடல. பட் அவங்களோட இம்பார்ட்டன்ஸ புரிய வச்சிருக்காங்க. நானும் இந்த வீட்ல வந்து முக்கியமான ஆளு தான் அப்படின்னு அவங்க புரிய வச்சிருக்காங்க. அவ்வளோதான். கேட்காத கேள்வி அப்படின்னு லேடீஸ் கிட்ட ஏதாவது இருக்கா? இப்போ உங்க வீட்ல இருக்காங்க. நெறைய பேர் லேடீஸ் இருப்பாங்க. அவங்க கிட்ட நான் இந்த கேள்வியே கேட்டதில்லைங்க அப்படின்னு ஏதாவது ஒரு கேள்வி இருக்கா? நெறைய பேர் சாப்பிட்டாச்சானே கேட்க மாட்டோம். அம்மா வீட்ல இருக்காங்க அப்படின்னா, அம்மா இன்னைக்கு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பீங்களான்னா, இல்ல, கேட்கறது இல்ல. அதுக்கப்புறம் அம்மா சோஃபால உட்காந்து டிவி பார்த்துட்டே இருந்தாங்க அப்படின்னா, பக்கத்துல போய் உட்காந்து இன்னைக்கு டே எப்படி இருந்துச்சுமா அப்படின்னு கேட்கிறீங்களா? அப்படியும் யாரும் கேட்டதில்ல. கேட்டிருக்கீங்களா அப்படி யாராச்சும்? இல்ல, கேட்டிருக்க மாட்டோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா, கேட்க ஆரம்பிக்கணும். கேட்க ஆரம்பிக்கணும். அப்பதான் வீடு இன்னும் கொஞ்சம் லைவ்லியா இருக்கத நம்ம ஃபீல் பண்ண முடியும். First thing. அடுத்து என்ன பண்ணலாம்? லேடீஸ் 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 நீங்களே சேர்த்து நிறைய விஷயங்கள் செய்யலாம். அதாவது எப்பயுமே வந்து நம்ம ஏதாவது ஒரு அப்ரூவலுக்காக எதிர்பார்த்துட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அடிக்கடி சொல்ற மாதிரி தான், நம்மளே நம்ம பார்த்துக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, நம்ம குடும்பம் ரொம்ப அழகாயிட்டே வருதை நீங்களே பார்க்க ஆரம்பிப்பீங்க. லேடீஸ் என்னைக்கு நம்ம செல்ஃப் கேர் பண்ண ஆரம்பிக்கிறோமோ, செல்ஃப் கேரு, அதுக்கப்புறமா அப்புறம் நம்ம ஹெல்த் விஷயத்துல ஒரு கான்ஷியஸு, அப்புறம் ஃபிட்னஸை நம்ம கான்ஷியஸ் பண்றது, அதுக்கப்புறமா ஃபுட்டுல எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் ப்ரெசன்டபுளா இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒண்ணொண்ணும் நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, நிஜமாவே நீங்க ரொம்ப வந்து மாற்றங்களை பார்த்துட்டே இருப்பீங்க. அது உங்களுக்கே தெரியாது. உங்க ஃபேமிலியே அப்படியே மாறிடும். உங்களை பார்த்து குழந்தைங்களாம் அப்படியே மாற, அம்மா எவ்வளோ விஷயங்கள் செய்றாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இதுல வேலைக்கு போற அதாவது ஒர்க் பண்ற விமென்ஸ் இருந்தாங்கன்னா டபுள் பர்டன். அவங்களுக்கு 2 பர்டனுங்க. வீட்டையும் சமாளிக்கணும், போற இடத்தையும் சமாளிக்கணும். அதாவது வேலைக்கு போற இடம் எப்படி இருக்கும்னு தெரியாது. சில சமயங்கள்ல நல்ல ஒரு என்விரான்மென்ட் எல்லா லேடிஸுக்கும் அமைஞ்சிராது. சில பேருக்கு கஷ்டமான சூழ்நிலையும் இருக்கும். எல்லாரும் என்ன சந்தோஷப்பட்டா வேலைக்கு போறாங்க?
ஏதோ ஒரு லேடீஸ் நெறைய பேர் நெறைய விஷயங்கள் செஞ்சுட்டே இருக்காங்க. காலைல எந்திரிக்கிறாங்க. இப்போ என்கிட்ட நெறைய பேர் கேட்பாங்க. காலைல எந்திரிச்சு கஷ்டப்பட்டு சமைச்சு வச்சுட்டு காலேஜ் போயிட்டு, அப்புறம் ஏன் இந்த பேக்கிங் பண்றீங்க? இதெல்லாம் பண்றீங்க? யூடியூப் பண்றீங்க. ஒரு திருப்திக்காக தான். இதெல்லாம் பிடிச்சு தான் செய்றோம். இதெல்லாம் செஞ்சா எனக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்றோம். ஆனா, நான் பண்ற சந்தோஷமான விஷயங்கள் என் குடும்பத்த பாதிக்கக்கூடாதுன்னு அவங்களோட வேலைகளையும் நான் கரெக்ட்டா செஞ்சுட்டே வந்தா தான் 2யும் பேலன்ஸ் பண்ண முடியும். நான் இதெல்லாம் பண்ணிட்டு அதெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொன்னேன்னா, அதுக்கப்புறமா எனக்கும் ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாயி எதுலயுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ அதுதான் சொல்றேன். வேலைக்கு போற லேடீஸ் வீட்ல இருக்காங்கன்னா, அவங்களுக்கு டபுள் பர்டன். ஒரு நாள் தான் அவங்களுக்கு லீவு கிடைக்கும். அந்த ஒரு நாள் அவங்களுக்கு செல்ஃப் கேர் பண்றதுக்கு ஃபுல்லாவே விட்டுறணும். ஒரு நாள் அவங்கள சமைக்கவே விடக்கூடாது. நீங்களே ஃபுல்லாத்தையும் பார்த்துக்கலாம். நெறைய விஷயங்கள் லேடீஸுக்கு செஞ்சு குடுக்கலாம். எத்தன நாள் லீவ் இருந்தா கூட அடுப்பாங்கரைக்கு ஒரு நாள் கூட கிச்சனுக்கு லீவே கிடையாது. காலையில நாமளே எந்திரிச்சு அடுப்ப ஆன் பண்ணா மட்டும் தான் நமக்கு ஒரு சுடு தண்ணியாவது கிடைக்கும் இல்லையா? இல்லைன்னா எங்க இருந்துமே ஒண்ணுமே கிடைக்கிறதில்ல லேடீஸ்க்கு. ஸோ இது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு நெறைய பேர் லைஃப்ல. அதனால என்ன ஹெல்ப் பண்றத எல்லாருமே செய்யணும். ஹெல்ப் பண்ணிட்டீங்க அப்படின்னா, குழந்தைங்களா இருக்கட்டும், ஹஸ்பண்டா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே ஹெல்ப் பண்ணணும். இது ஒரு புதிய புரட்சி மாதிரி இல்ல. ஒரு புதிய விடியல் மாரி வச்சுக்கலாம். நம்ம இத செய்றதுனால நம்ம குடும்பத்துல நம்ம கூட இருக்கிற லேடீஸ் வந்து அவங்களோட எந்த ஒரு விஷயத்தையும் மறக்க மாட்டாங்க. எங்க அப்பா அடிக்கடி ஒரு பாட்டு சொல்லுவாரு. ஒரு ஜெமினி கணேசன் பாட்டு. நேத்து LIVEல ஒருத்தர் வந்தாரு, பாட்டு பாடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. நிஜமாவே எனக்கு அப்போ டக்குன்னு பாட முடியல. ஆ பழைய படத்துல நெறைய விஷயங்கள் கருத்து நெறைய இருக்கும். எங்க அப்பாவா இருக்கும், எங்க பாட்டியா இருக்கட்டும். நெறைய பழைய படம் என்ன உட்கார வச்சு, உட்கார வச்சு பார்க்க வைப்பாங்க. ஏன்னா, அவங்களுக்கு அது பிடிக்கும். நான் வந்து எங்க பாட்டி கூடயே நெறைய வளர்ந்ததுனால, எங்க பாட்டி கூட தான் உட்காந்து சிவாஜி படம்லாம் நெறைய பார்ப்பேன். அப்போ இந்த ஜெமினி கணேசன் படம் ஒண்ணு இருக்கும். 2 சாவித்திரி இருப்பாங்க. அதுல ஒரு சாவித்திரி வந்து, ஆமா, டபுள் ஆக்ஷனு. அவங்க ஒருத்தவங்க வந்து கல்யாணத்தப்போ ஏதோ தொலைஞ்சு போயிருவாங்க. எனக்கு அந்த கதை கூட மறந்து போயிடுச்சு. ஜெமினியும் ஒரு சாவித்திரிய லவ் பண்ணுவாரு. <clears throat> அந்த இன்னொரு சாவித்திரி வந்து ஏதோ தொலைஞ்சு போயிருவாங்க. ஆனா, இன்னொரு சாவித்திரி இருப்பாங்க. 2 சாவித்திரி இல்லையா? ஒரு சாவித்திரி 2 பேருமே லவ் பண்ணுவாங்க. ஜெமினியும் லவ் பண்ணுவாரு, சாவித்திரியும் லவ் பண்ணுவாங்க. ஆனா, அந்த லவ் பண்ற சாவித்திரி வந்து மிஸ் ஆயிடுவாங்க. ஆனா, இன்னொரு சாவித்திரி இருப்பாங்க. அவங்களும் ஜெமினிய தான் லவ் பண்ணுவாங்க. ஆனா, ஜெமினி அவங்கள யாருக்குமே தெரியாது. அந்த ஜெமினி கணேசன். ஆனா கடைசியில அந்த தொலைஞ்சு போயிறாங்க இல்லையா? லவ்வர் தொலைஞ்சு போயிருவாங்க. அப்ப என்ன, 2 பேரும் ஒரே மாரி இருக்கிறதுனால, அவங்க வீட்ல ஜெமினிக்கு அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. ஆக்சுவலா அந்த லவ்வர்ஸ் ஜெமினி கணேசன் லவ் பண்ண சாவித்திரி வந்து ரொம்ப நல்லா டிரா பண்ணுவாங்க. ஜெமினிய நல்லா வந்து போர்ட்ரேட் பண்ணிலாம் டிரா பண்ணுவாங்க. ஆனா இவங்க வந்து ரொம்ப சாது. அவங்க ரொம்ப வந்து பயங்கரமா ஆக்டிவா இருப்பாங்க. சண்டை போடுவாங்க. ரொம்ப சத்தம் போட்டெல்லாம் பேசுவாங்க. ஆனா இவங்க ரொம்ப சாதுவா இருப்பாங்க இந்த சாவித்திரி.
யார் பேர் சொல்லணும்? என் பேர் சுகந்தி. தர்ஷன். தர்ஷன் யாருன்னு தெரியலையே! நம்ம ஸ்டூடண்ட் ஒருத்தர் இருக்காரு தர்ஷன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டூடண்ட்ஸ். ரொம்ப ஒபீடியன்ட்டா இருப்பாரு. சொன்ன பேச்செல்லாம் கேட்பாரு. நல்ல ஒரு டிக்னிட்டியா தெரிஞ்ச ஒரு பையன். இப்போ மிலிட்டரிலயோ இதுலயோ வேலை பார்க்க போறாருன்னு நெனைக்கிறேன். உங்களுக்கு அந்த படம் பேர் தெரியுமா? 2 சாவித்திரி இருப்பாங்க, ஜெமினி இருப்பாங்க. அவங்க 2 பேரும் அந்த ஜெமினி வந்து அந்த சாவித்திரி வந்து நல்லா ஆர்ட் பண்ணுவாங்க. ஆர்ட் பண்ணும்போது கல்யாணம் பண்ணிடுவாங்க. அந்த ஜெமினிக்கும், அந்த சாதுவான சாவித்திரிக்கும் கல்யாணம் பண்ணிருவாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க ரொம்ப சாதுவா ஜெமினி சொல்லுவாரு, "நீ லவ் பண்ணும்போது ரொம்ப இந்த மாரி இருந்தியே, இப்ப ரொம்ப சாதுவாயிட்டியே, எப்படி ஆன?" அப்படின்னு கேட்பாங்க. சரி ஓகே, கல்யாணம் ஆயிரும், குழந்தையும் பிறந்துரும். அப்புறம் ஒரு நாள் வந்து ஜெமினி கேட்பாரு, ஒரு டிராயிங் வந்து அவங்க வரைஞ்சிருப்பாங்க சின்ன வயசுல. இந்த டிராயிங்க கம்ப்ளீட் பண்ணுன்னு சொல்லுவாரு. அப்போ வந்து சாவித்திரிக்கு டிரா பண்ண தெரியாது. ஏன்னா இந்த சாவித்திரிக்கு தெரியாது இல்லையா? அந்த சாவித்திரிக்கு தானே டிரா பண்ண தெரியும். ஏ ஏ வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வேண்டான்னு சொல்லும்போது, "என்ன நீ தானே டிரா பண்ண, இத ஏன் ஃபினிஷ் பண்ண மாட்ற? ஏன் இந்த மாரி உன்னோட அது என்ன சொல்லுவாங்க? <clears throat> ஸ்கில்ல நீ ஏன் வந்து மறந்துட்ட?" அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, "எனக்கு என்ன ஸ்கில் முக்கியம் இல்ல. என்னோட இப்பதான் வந்து என் ஃபேமிலி தான் எனக்கு முக்கியம். ஸ்கில் எல்லாம் முக்கியம் இல்ல" அப்படின்னு சொல்லுவாங்க. <clears throat> அதுக்கு ஒரு பாட்டு பாடுவாங்க. ஆக்சுவலா அப்படி இருக்கக்கூடாது. ஆனா அந்த இடத்துல வந்து அந்த சாவித்திரி வந்து சூப்பரா டேக்கிள் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு பாட்டு பாடுவாங்க. அந்த பாட்டு ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த நான் பாட்டு நான் இப்ப பாடி காமிக்கிறேன். எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு 7த் ஸ்டாண்டர்ட், 8த் ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த பாட்டு பாடுறேன். எங்க அப்பா இத வந்து எனக்கு கத்துக் குடுத்து, உட்கார வச்சு என்ன பாட வைப்பாரு. ஆனா அந்த பாட்டோட அர்த்தமெல்லாம் அப்ப எனக்கு தெரியாது. ஆனா எப்படியெல்லாம் எழுதியிருக்காங்க, லைஃப்னா என்ன அப்படிங்கிறத பழைய பாட்டுல நீங்க நெறைய தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப நல்லா இருக்கும். என்ன பாட்டுனா அது? வளர்ந்த கலை மறந்து விட்டாள் ஏனடா கண்ணா, அவள் வரைந்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. வளர்ந்த கலை மறந்து விட்டாள் ஏனடா கண்ணா, அவள் வரைந்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. அப்படின்னு அவர் கேட்பாரு. அதுக்கு சாவித்திரி பாடுவாங்க. குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, இதில் கூட வேறு கலைகள் வேறு ஏதடா கண்ணா. குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, இதற்கூட வேறு கலைகள் வேறு ஏதடா கண்ணா. அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பாட்டே ரொம்ப நல்லா இருக்கும். நான் அடிக்கடி எங்க அப்பாவுக்கு பாடி காமிப்பேன் அந்த பாட்டு. <clears throat> இந்த வரி ஒண்ணொண்ணுமே சூப்பரா இருக்கும். அடுத்த ஸ்டான்ஸால என்னமோ சொல்லுவாங்கல்ல.
<clears throat> அப்புறம் அவங்க 2 பேரும் சண்டை போடுவாங்க. அந்த பாட்டுலயே கொண்டு வருவாங்க. ஸோ அந்த பாட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பா அடிக்கடி பாட சொல்லுவாரு. இந்த மாரி லேடீஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் ஸ்கில்லையே மறந்துடுறாங்க. எங்க வீட்டு தெரிஞ்சல பக்கத்துல ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்க வீணை நல்லா வாசிப்பாங்க. வீணை கோயில்லலாம் இந்த மாரி பூஜைலாம் கூப்பிடுவாங்க இல்லையா? அப்பலாம் வீணைலாம் நெறைய வாசிப்பாங்க அந்த அக்கா. அந்த அக்கா வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வீணைலாம் வாசிக்கல. அத தொடச்சு அப்படியே மேல வச்சுட்டாங்க. பரண் மேல வச்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. நல்லா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க குழந்தை இருக்கு இல்லையா? குழந்தை வந்து நல்லா பாட ஆரம்பிச்சுட்டா. இந்த அக்கா வந்து நல்லா ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்ச உடனே ஒரு நாள் குழந்தை வந்து பாட்டு போட்டியிலயோ ஏதோ ஒரு போட்டியில வந்து பிரைஸ் வாங்கிட்டா. எங்கிட்டலாம் வந்து சொன்னாங்க, என் பொண்ணு பாட்டு போட்டியில பிரைஸ். அதாவது அவங்க அம்மாவுக்கு அந்த அக்காவுக்கு எப்படின்னா, அவங்க வாங்குன பிரைஸ் மாரியே அவங்களுக்கு ஃபீல். ஏன்னா, அவங்களால செய்ய முடியல இல்லையா? அவங்க பாடணும்னு ஆசைப்பட்டாங்க. பாட விடல அவங்க வீட்ல. அந்த குழந்தை பாடுனோனே ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. இப்போ என் விஷயத்துல எடுத்துப்போமே, லைஃப்ல வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட்டு நான் சின்ன வயசுல நல்லா பாடுவேன் நான். நான் பாட்டு கிளாஸ்லாம் போடுவேன். எங்க டீச்சர் வந்து பாட்டு கிளாஸ் டீச்சர் எங்க அப்பாவுக்கு வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பாட்டு பாட வைங்க, பாட்டு பாட. எங்க அப்பா வந்து, "என்ன டீச்சர் பாடுனாலாம் என்ன லைஃப் இருக்கு? அதுக்கெல்லாம் ஃபியூச்சர் கிடையாது." அப்படின்னு சொல்லி பாட வேணாம்னு சொல்லிட்டாங்க. எங்க அப்பா பாடவே விடல. அதுக்கப்புறம் என்னோட அப்படியே அந்த விஷயம் நின்றுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 11த், 12த் வந்ததுக்கப்புறம் நல்லா சமைக்க, இந்த பேக்கிங் ஐட்டம், இந்த கேக்கெல்லாம் பண்றதுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பவே நான் அந்த குக்கர்ல சொதப்பல் கேக்ஸ்லாம் நெறைய பண்ணிக்கிட்டே இருப்பேன். எங்க அப்பா அந்த மாவு, சர்க்கரைலாம் வேஸ்ட் பண்ணிட்டே இருக்குன்னு திட்டிக்கிட்டே இருப்பாரு. கேஸ்லாம் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி. அப்பயும் நான் சொன்னேன், "அப்பா என்னை இந்த மாரி ஒரு கோர்ஸ்ல சேர்த்து விடுங்க." எங்க அப்பா இதெல்லாம் என்னது? அப்ப இதெல்லாம் என்ன வேலை சொல்லுவாங்கன்னா, சமையல் வேலை. சமையற்காரி மாரியா நீ போக போற? அதெல்லாம் வேண்டாம். அப்படின்னு எங்க அப்பா சொல்லிட்டாரு. ஸோ அதையும் படிக்க வைக்கல எங்க அப்பா. ஆனா அது கல்யாணம் பண்ணி என் குழந்தைங்க பிறந்த உடனே, ஒருவேளை என்ன மாரியே என் பொண்ணு பாட்டு பாடுமோ என்னமோன்னு தெரிஞ்சு, ஃபர்ஸ்ட் டே பாட்டு கிளாஸ் ஒரு 3 இயர்ஸ்ல பேச ஆரம்பிச்ச உடனே பாட்டு கிளாஸ் எங்க வீட்டு பக்கத்துல சொல்லிக் குடுத்தாங்க. உடனே போய் சேர்த்து விட்டுட்டேன். என் பொண்ணு சா ரி கா மா அப்படின்னு பாடிக்கிட்டே இருப்பா. டெய்லி வீட்ல பாடுவா. ரொம்ப ஜாலியா இருக்கும். சரி என் பொண்ணு நல்லா பாடுறான்னு. அப்ப எங்க அப்பா பேத்தி பாடுறான்னு பாட்டு கிளாஸ்லயே 1 ஹவர் உட்காந்துட்டுலாம் கூட்டு வருவாரு. அப்ப நான் சொல்லுவேன், "எப்பா நான் பாடுறேன்னு சொன்னேனேப்பா, என்ன பாட வைக்கல. ஆனா பேத்தினோனே இவ்வளோ சந்தோஷப்படுறீங்க" அப்படின்னு. "ஆமாம்மா அப்ப தெரியாம போச்சு" அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாரி என் பசங்களுக்கும். இப்போ என் பொண்ணு நல்லா பேக் பண்றா. நான் வந்து உடனே அவ நல்லா பேக் பண்றா அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச உடனே நான் ஒரு நல்ல கோர்ஸ்ல அவள சேர்த்து விட்டு, அவ பேக்கிங் ஸ்கில்ல வந்து நான் டெவலப் பண்ணிட்டேன். ஆனா இப்ப அவ நல்லா பண்றா. இப்போ அவ பண்ணி அந்த வீடியோஸ் எல்லாம் எடுக்கும்போது எனக்கு அப்படியே நானே பண்ற மாரி, நான் சின்ன வயசுல இதெல்லாம் பண்ணணும்னு நெனச்சேன், பண்ண முடியல. என் பொண்ணு பண்றான்னு எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
சில லேடிஸ் அப்படிதாங்க. அவங்களால செய்ய முடியலைன்னா கூட அவங்க குழந்தைங்களுக்கு அந்த ஸ்கில்லை டெவலப் பண்றதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதை நீங்க நிஜமாவே நல்லாவே கத்துக் கொடுக்கலாம். இப்போ உங்களுக்கு கொஞ்சமா தெரியும் அப்படின்னா, அந்த குழந்தைக்கு அந்த ஸ்கில் இருக்குன்னா, உங்களுக்கு தெரியும்னா குழந்தையோட சேர்ந்து நீங்களும் கத்துக்கிட்டு அதை செய்யலாம். இப்ப நானும் என் பொண்ணும் அதே மாதிரிதான் செய்றோம். எனக்கும் பேக்கிங் பிடிக்கும், அவளும் பேக்கிங் கத்துக்கிட்டு இருக்கா. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யும்போது இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எப்படி இருக்கும்னா, நமக்கும் லைஃப்ல வந்து ஏதோ ஒரு விஷயத்த பிடிச்ச விஷயத்த செய்றோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். குழந்தைக்கும் நம்மளோட அம்மா நம்ம கூடயே இருக்காங்க, நம்ம ஒரு புது விஷயத்த கத்துக்கிறதுல பயம் இல்லை அப்படின்னு தோணும். ஸோ அதனால கட்டாயமா இது ஒரு புதிய விடியல் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி கட்டாயமா லேடிஸுக்கு இருக்கணும். யாராவது அப்படி நினைக்கிறீங்க, உங்களுக்கு யாரும் கேள்வி கேட்கல, நீங்க எப்படி இருக்கீங்க, நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படின்னு யாராவது நீங்க நினைக்கிறீங்கன்னா, நிஜமாவே நீங்க தனியா இல்லைங்க. நிறைய பேர் அப்படி இருக்காங்க. கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த LIVEல பேசும்போது நீங்க நிறைய கேளுங்க, நிறைய இந்த வீடியோ பாருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க என்கிட்ட கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் நான் உங்களுக்கு கட்டாயமா ஷேர் பண்றேன். லேடிஸ் நீங்க உங்களுக்கு யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க, யாரும் நம்மளை ரெகக்னைஸ் பண்ணலன்னு நினைக்காதீங்க. முதல்ல நம்ம வெளியில வரணும். நம்ம இருக்கிற ஒரு ஷெல்டர்ல இருந்து நம்ம வெளியில வந்துட்டோம்னாலே நிஜமாவே நமக்கு வந்து ஒரு ஹீல் கிடைக்கும். உங்களுக்கான டைம் காலையில அரை மணி நேரம் கட்டாயம் உங்களுக்காக ஒதுக்குங்க. ஏதாவது எழுதுங்க, இல்ல படிங்க, இல்ல பாடுங்க, இல்ல ஓடுங்க, இல்ல ஆடுங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. அந்த ஹாஃப் அன் அவர் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம உங்களுக்காக செய்யுங்க. அதுக்கப்புறமா உங்களை செல்ஃப் கேர் பண்ணிக்கோங்க. 2 பேருக்கு சமைக்கிறா இருக்கட்டும், 3 பேருக்கு 3 டிஷ்ஷா இருக்கட்டும், உங்களுக்கான டிஷ்ஷை நீங்க சமைங்க. ஹஸ்பண்டுக்கு உடம்பு முடியலன்னா எப்படி சமைக்கிறோம், குழந்தைங்களுக்கு முடியலன்னா எப்படி சமைக்கிறோம், ஸோ அதே மாதிரிதான் உங்களுக்காக செஞ்சுக்கும் போது சோம்பேறித்தனப்படாதீங்க. நிறைய லேடிஸ் அப்படி செஞ்சிடறோம். எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு கடைசி ஐயோ அந்த வெஜிடபிள்ஸ் கம்மியா இருக்கும், ஒரு 1/4 கிலோ 3/4 கிலோ வைக்கிறோம், சாரி 1/4 கிலோ அரை கிலோ வைக்கிறோம் அப்படின்னா எல்லாருக்கும் போக நமக்கு கொஞ்சம் மூண்டு தான் கிடைக்கும் கடைசியா. சரி ஓகே நம்ம இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்காக எடுத்து வச்சுக்கோங்க நீங்க, அதனால தப்பு இல்லை. நீங்க என்ஜின் மாதிரி, ஃபேமிலிக்கு என்ஜின் நல்லா இருந்துச்சுன்னா பின்னாடி கரெக்டாக போய்கிட்டே இருக்கும். என்ஜின் ப்ராப்ளம் ஆனால் பின்னாடியும் ப்ராப்ளம் ஆகும். அதனால நம்மளை நம்ம கட்டாயமாக செல்ஃப் கேர் பண்ணிக்கிறதுல நீங்க ரொம்ப நமக்கெல்லாம் எதுக்கு அப்படின்னு நீங்க ஃபர்ஸ்ட் நினைக்காதீங்க. நீங்க உங்களுக்கான செய், எனக்கு இது செய்யணும் அப்படிங்கிறத வீட்டுல சொல்லுங்க. அவங்க கேட்கலன்னா உட்கார வச்சு சொல்லுங்க, அவங்களுக்கு புரியும். நீங்க சொல்லாம அவங்களுக்கு புரியவே புரியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம அம்மாலாம் நம்ம லேடிஸ் எல்லாம் மல்டி டாஸ்கிங். ஒரே சமயத்துல டிவியும் பார்ப்போம், கிச்சன்ல என்ன நடக்குதுன்னு கவனிப்போம், ஃபோன்லையும் மெசேஜ் பண்ணுவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளால செய்ய முடியும். நீங்களே பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. கிச்சன்ல வந்து மாவும் அரைச்சிட்டே இருப்பாங்க லேடிஸு, வெங்காயமும் நறுக்குவாங்க, ஏதோ ஒண்ணு கொதிச்சுட்டே இருக்கும் அடுப்புல. ஹஸ்பண்ட் சொல்ற கேள்விக்கும் பதில் சொல்லுவாங்க, குழந்தைங்க கெட் ரெடி ஆயிட்டாங்களான்னு கவனிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மல்டி ஸ்கில் நம்மளால பண்ண முடியும்.
நம்ம வந்து ஆனா அவங்களுக்கு ஜென்ஸால அப்படி முடியாது. ஒரு விஷயத்த அட் அ டைம் ஒரே மாதிரி மட்டும்தான் யோசிக்க முடியும். வேற மாதிரி அவங்களால யோசிக்க முடியாது. அவங்க கிட்ட இருந்து நீங்க அதை எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது தோணுது, என்னங்க எனக்கு நீங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்காத மாதிரி எனக்கு தோணுது, எனக்கு இன்னைக்கு இங்க போகணும்னு தோணுது, இன்னைக்கு எனக்கு சமைக்க வேணாம்னு தோணுது, எனக்கு வந்து உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதோ அதை சொல்லுங்க. அவங்க கட்டாயமா கேட்பாங்க. நீங்க சொல்லாமலே இருந்துட்டு அவரா தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஜென்மத்துல புரிஞ்சுக்கவே மாட்டாங்க நம்மள. எப்பயுமே நம்ம பேசினாதான் நமக்கு கிடைக்கும். தட்டுங்கள் திறக்கப்படும்னு சொல்லியிருக்கிறது அதே மாதிரிதான், கேளுங்கள் தரப்படும். ஸோ நீங்க கேளுங்க, கட்டாயம் உங்களுக்கு செய்வாங்க. செய்யறதுக்கு தாங்க நம்ம ஃபேமிலியில எல்லாருமே இருக்காங்க. நம்ம நினைக்கிறோம் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கல அப்படின்னு. சில வீடுகள்ல கொடுக்காம இருக்கலாம். இப்போ நிறைய பேர் வீட்டுல கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அதனால பிள்ளைங்களுக்காக நம்ம செஞ்சு செஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சு பிள்ளைங்க நம்மள என்ன கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா, நீங்க ஏன் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு ஆன்ட்டி இருக்காங்க. அவங்க ஆன்ட்டி வந்து நல்லா பயங்கரமா ஏர்ன் பண்ணுவாங்க, நிறைய செய்வாங்க. இப்ப பசங்க வளர்ந்துட்டாங்க, அவங்களும் நல்லா படிச்சுட்டாங்க, நல்லா செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா இப்ப பசங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அம்மா வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு நகையோ ஏதோ வாங்க போனாங்கன்னு நினைக்கிறேன் கடையில. அது வந்து பையன்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டிருப்பாங்க போல. பர்மிஷனோ இன்ஃபர்மேஷனோ தெரியல. நான் இது வாங்க போறேன்ப்பா அப்படின்னு என்னமோ சொல்லியிருப்பாங்க போல. அதுக்கு பையன் என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, இப்ப எதுக்குமா உங்களுக்கு, நீங்க வீட்டுல தானே இருக்கீங்க, எதுக்கு இந்த டைமண்டோ இந்த கோல்டோ எதுக்கு அப்படின்னு கேட்டோடனே அம்மாக்கு சங்கடமா போச்சு. என்னடா இப்படி கேட்டுட்டான், அவன்கிட்ட ஒன்றும் பணம்லாம் கேட்கல, இருந்தாலும் அம்மாக்குன்னு சொல்லும்போது அப்படி யோசிக்கிறானோ அப்படின்னு தோணுது. ஸோ அதுதான், நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் பர்மிஷனா கேட்க வேண்டாம், இன்ஃபர்மேஷனா சொன்னா போதும். அவங்க கிட்ட எதுனாலும் நம்ம அவங்ககிட்ட கேட்க கேட்க கஷ்டமாயிடுது. நமக்கும் அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப். நம்ம சொன்னா அவங்க வேணான்னு சொல்ல போறது இல்ல. ஆனா நீங்க கேட்கும்போது அவங்களோட சஜஷன் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அந்த சஜஷன் நமக்கு கஷ்டத்தை கொடுக்குது. ஸோ நம்ம லைஃப்பை நம்ம தான் என்ஜாய் பண்ணணும். நம்ம இதெல்லாம் ஒண்ணுமே செய்யாம நம்ம கடைசி நேரத்துல நான் எல்லாமே செய்யலையே, உனக்காக தானே லைஃப் ஃபுல்லா நான் இருந்தேன் அப்படின்னு சொன்னா, நீங்க ஏம்மா அப்படி பண்ணீங்க, உங்களுக்காகவும் நீங்க வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு அவங்க ஈஸியா சொல்லிடுவாங்க. ஆனா நம்மளால ரிவர்ஸ்ல போக முடியும்னு நினைக்கிறீங்க? கட்டாயமா ரிவர்ஸ்ல போகவே முடியாது. அதனால டைம் இருக்கும்போதே உங்க வாழ்க்கையை நீங்க வாழுங்க. ஒரு சில கட்டத்துக்கு அப்புறம் குழந்தைங்க அவங்களோட லைஃப் அவங்க வாழ ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 16 17 வயசு வரைக்கும் நம்ம அவங்க கூட டிராவல் பண்ணா போதும். அதுக்கப்புறமா அவங்க லைஃப் அவங்க நீங்க கைட் பண்ணா மட்டும் போதும், அவங்க லைஃப் அவங்க சூப்பரா போயிடுவாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாவே எல்லாருமே லேடிஸ் கிட்ட என்ன செய்றீங்கன்னு கேட்காதீங்க, என்ன நினைக்கிறீங்கன்னு கேளுங்க. உங்க வீட்டில் இருக்கிற லேடிஸ் கிட்ட கேட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்த அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க. அவங்க சந்தோஷமா இருந்தா உங்க குடும்பமும் கட்டாயமா சந்தோஷமா இருக்கும். நீங்களும் நல்ல ஃபேமிலியை லீட் பண்ணணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாரும் பொங்கல் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. Happy Bhogi, happy Pongal. Pongal holidays எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் உங்களை மீட் பண்றேன். மறுபடியும் நம்ம லைவ்ல மண்டே மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாருக்கும் bye. Pongal wishes to all. எல்லாரும் இவ்வளோ நேரம் பொறுமையா என்னோட LIVEல இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப thank you. நிஜமாவே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் ஃபர்ஸ்ட் டே ஆரம்பிக்கும்போது ஒரே ஒரு ஆள் தான் எனக்கு LIVEல இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க ஒருத்தர் கூட நான் பேசிட்டே இருந்தேன். இன்னைக்கு நியர்லி 10 to 13 members வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு நிஜமாவே எனக்கு இதுதான் பொங்கல் செலிப்ரேஷன் மாதிரி தோணுது. ரொம்ப thanks. நான் மண்டே உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். பாய். Good night.